Good morning friends, இன்றைக்கி வளமையான ஒரு வீடியோவில் வந்திருக்கோம். வீடியோ என்னமே வளமையானதாக இருந்தாலும் விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா அது வளமையானது இல்லைன்னு சொல்லணும். இன்றைக்கி நிறைய விலை மாற்றங்கள் வந்திருக்கு. காய்கறிகளின் மொத்த விலை பட்டியலில் பார்க்கலாம் இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்னு. கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோவா நூற்றி தொண்ணூறுரூவா ஒரு கிலோ. கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முந்நூறுரூவா போயிட்டு இருக்கு. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூறுரூவா போகுது. சார் ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ராபு எழுபது ரூபா போகுது. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தொண்ணூறுரூவாயும், கட் பீட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாயும் போகுது ஒரு கிலோ கட் பீட்ரூட். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு இருநூற்றி எழுபது ரூபா போகுது. சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதுவும் இருநூற்றி எழுபது ரூபா போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூக்கோ நூக்கல் ஒரு கிலோ தொண்ணூறுரூவா போய்கிட்டு இருக்கு. குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குடைமிளகாயில் சிவப்பு கலர் ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், குடைமிளகாய் மஞ்சள் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவாயும், குடைமிளகாய் பச்சை வந்து ஆயிரத்தி இருநூறுவாயும் போது. நேற்றைய நாளில் குடைமிளகாய் இன்றைக்கி முந்நூறுரூவா கிலோவுக்கு கூடியிருக்குன்னு தான் சொல்லணும். அதே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாஸ்லி பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ பாஸ்லி போகுது. அடுத்து சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா சைனீஸ் கோவா கிலோ நானூறுரூவாயும், சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ ஏழ்நூறுவாயும் போயிட்டுருக்கு. சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சல்தரி வந்து கிலோ எட்நூறுவாயும், கொத்தமல்லி வந்து கிலோ இருநூறுவா போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஐஸ் பேக் கிலோ இருநூறுவா போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சலாது சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சலாது கிலோ நானூறுரூவா போகுது. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ நானூறுரூவா போய்கிட்டு இருக்கு. அடுத்து புதினா பார்த்தீங்கன்னா புதினா கிலோ அறநூறுவா போகுது. பாஸ்லி பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ அறநூறுவா போகுது. ரூபா பார்த்தீங்கன்னா வளமை நூறுரூவாயில நிற்கிது ரூபா. ரோஸ்மெரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரோஸ்மெரி கிலோ ஆயிரம் ரூபா போகுது. ப்ரொக்கோலி ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ஒரு கிலோ ப்ரொக்கோலி. கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலிஃப்ளவர் இன்னைக்கு ஏழ்நூறுவாயும், சிவப்பு ராவு பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ ஏழ்நூறுவா போய்கிட்டு இருக்கு. பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எழுநூற்றி ஐம்பது ரூபா போகுது ஒரு கிலோ பச்சை. நேற்று ஐநூறுரூவாய்க்கு இருந்தது, இன்னைக்கு இருநூற்றம்பது ரூபா கூடி எழுநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ பச்சை போய்கிட்டு இருக்கு. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நேற்று இருநூற்றி அறுபது ரூபாய்க்கு இருந்தது, இன்னைக்கு வந்து நூறுரூவாய்க்கு வந்திருக்கு. பச்சை சுகினி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நேற்றைய நாள் ஆயிரம் ரூபாய்க்கு இருந்த பச்சை சுக்கினி இன்னைக்கு சடனாக விலை கூடி ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு பச்சை சுக்கினி வந்து. அதே மஞ்சள் சுக்கினி பார்த்தீங்கன்னா அதுவும் நேற்றைய நாள் ஆயிரம் ரூபாய்க்கு இருந்தது, இன்னைக்கு ஆயிரத்தி அறுநூறுவாயிரக்கு சடனாக ஆயிரம் ரூபாய் விலை கூடி இருக்குன்னு சொல்லணும் மஞ்சள் சுக்கினி. அடுத்து நீல ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நீல ராபு வளமையான விலையிலே நிற்கிது, கிலோ நூறுரூவாயில நிற்கிது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூறுரூவாயிலையும், கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா நிற்கிது. இது இன்றைய நாளோட காய்கறியின் மொத்த விலை பட்டியல். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒவ்வொரு நாளும் இந்த காய்கறிகளின் மொத்த விலை பட்டியல் உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக. நுகர்வோர் பொருளாதார மையம் நாளாக தான் அவங்க விலைப்பட்டியல் வெளியிடுறாங்க. அந்த விலைப்பட்டியலை தான் இப்போ பார்த்தோம். நாளைக்கு பார்க்கலாம் என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை மாற்றத்தோட பார்த்தேன்னு. Okay friends, bye.